வணக்கம் @VETRILifestyle_solo. இவ்வளோ மட்டமாவாடா இருப்பீங்க எல்லாரும்? ஒன்றா நம்பர் வக்கரம் பிடிச்சவங்கடா நீங்களாம். மங்காத்தா ரிலீஸ் ஆயிடுச்சு, செலிப்ரேட் பண்ணுங்க, ஓகே. அது யாரும் எந்த இதுவுமே சொல்லலையே. மங்காத்தா ரிலீஸ் ஆனதுக்கு விஜய் சைட்லேருந்து இப்போ யாருன்னா எதனா பதில் பேசுனாங்களா? ஏன்னா நாங்கள் தான் ஓட்டு பிச்சை எடுக்கிறோமே, அதனால் நாங்கள் எதுவும் பேச மாட்டோம் இல்லையா? செலிப்ரேட் பண்ணுங்க. ஆனால் இவ்வளோ வக்கரம் பிடிச்சி தான் பேசணுமா நீங்களாம்? அவ்வளோ இழிவானவங்களா? மைண்டில் கொஞ்சம் கூட அந்த நல்ல வார்த்தைன்றதே வராதா உங்களுக்கெல்லாம்? என்னென்ன டெக்னிக் யூஸ் பண்ணணுமோ அவதூறு பரப்பி அந்த அந்த ஒரு ஒரு மனுஷனை விஜயகாந்தை அழிச்ச மாதிரி ஒரு இப்போ வந்த மனுஷனை அழிச்சிடணும், அதுதானே உங்கள் பிளானு. அதுக்கு உண்டான வேலை என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணுங்க. எடப்பாடி ஐயா மீட்டிங்கில் தவெக கொடியை தூக்கி காமிச்சாங்க அப்படின்ற மாதிரி மங்காத்தா பார்த்த தேட்டரில் ஒருத்தன் கொடியை காமிச்சிட்டான், அவனை அடிச்சான் கிடிச்சான்னு சொல்லிட்டு அப்படியே கிளப்பி விட்றீங்க. எப்படி இதெல்லாம்? ஸ்கிரிப்ட்லாம் பெருசாக எழுதி இதெல்லாம் பண்ணுறதா எப்படி? தப்பு இல்லை? இது எவனா அறிவு இல்லாதவன் இந்த வேலையை செய்வானா? அவ்வளோ தலை ஃபேன்ஸ் பார்க்குற ஒரு தேட்டரில் ஒரு சிலர் மட்டும் கொடியை தூக்கின்னு ஆட்டிக்கிட்டு உக்காந்துருப்பானா? அடிக்க மாட்டீங்க? இல்லை உங்களுக்கு தான் நாலேஜ் இல்லையா? இல்லை அதை பார்த்து எங்களுக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி நாங்கள் இருக்கிறோமா? ஜனநாயகன் ஒரு படம் வர்றதுக்கு இருந்தது, அதை பண்ணக்கூடாத நாசம் பண்ணீங்க. திரின்னு ஒன்று ரீ ரிலீஸ் ஆக இருந்தது, அதையும் நாசம் பண்ணீங்க. உங்கள் சைடில் நீங்கள் என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் செய்யணும். மக்களுக்கு பிடிச்சதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாதுல்ல. விசில்னு ஒரு சின்னம் கொடுத்தாங்க, அந்த சின்னத்தை கூட எவ்வளோ மட்டமாக நீங்கள் பேசணுமோ அவ்வளோ மட்டமாக பேசுறீங்க. மடக்கு ஊதி அது எவ்வளோ கீழ்த்தரமான நீங்கள் ஆளுங்களாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுவீங்க. விஜய் சைட்லேருந்து யாரும் இன்னும் பேசலை, பேசுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகாது எல்லாரும். ஆனால் நாங்கள் தான் ஓட்டு பிச்சை கேட்க வெயிட் பண்ணுறோமே. மங்காத்தா படம் பார்க்க போகிறீங்க, மங்காத்தா படத்தை மட்டும் பார்த்துட்டு வாங்கடா. அங்கே போய் வாசலில் நின்று அரசியல் பேசுகிறீங்க. விஜய்க்கு அவ்வளோ டெபாசிட் இவ்வளோ டெபாசிட்டுன்றான் ஒருத்தன், வர முடியாது அவனுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்கிறான். அதையும் மைக்கு பிடிச்சி நீட்டின்னு வாயில் விட்டுனுங்கிறானுங்க. ஒருத்தன் கண்டினியூஸாக தலையை வந்து தலை மேலே தூக்கி வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கான் ஒருத்தன். சரியான தருதலை. ஒரு ஒரு வாட்டியும் வாரத்தில் 2 வீடியோவாவது போட்டுறான். அவங்ககிட்ட தூக்கி போய் மைக்கை விட்டுறீங்க வாயில். புத்தின்றது கிடையாது உங்களுக்கெல்லாம். கீழ்த்தரம் இவ்வளோ கீழ்த்தரமாவாடா நடந்துக்குவீங்க நீங்களா? தமிழ்நாட்டு மக்களை எவ்வளோ மட்டமாக வச்சுட்டு இருக்கணுமோ இத்தனை ஆண்டு காலமாக, அந்த அளவுக்கு தான் வந்து அறிவு இருக்குது இங்கே எல்லாருக்குமே. அதனால தான் இன்னி வரைக்கும் நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. தெரிய வரலன்னா வரலன்னா விட்டு போங்க. தெரிய வர முடியாது, ஒன்றும் வர முடியாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் அசிங்கமாக கத்துறான். மங்காத்தை பார்த்து செலிப்ரேட் பண்ணுங்க. யார் இப்போ வேணான்னது? ஒட்டு மொத்தமாக வந்து ஒரே சைடு ஒருத்தனை அடித்தா பரவாயில்ல, சுற்றி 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 ரவுண்டு கட்டி அடிக்கிறீங்க. அதையும் தாங்கின்னு ஒரு மனுஷன் சும்மா நின்றுட்டு இருக்காரு. 2026 வராமல் கூட போட்டோம், விஜய் வராமல் கூட போட்டோம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் வருவார், கண்டிப்பாக வருவார்.
வரும்போது இந்த பேசின வாயெல்லாம் அப்படியே நின்றுமா தானா? ஒட்டு மொத்தமாக ஒரு தமிழ்நாட்டையே அப்படியே குத்தகை எடுத்து வச்சிருக்கிறாங்க அவதூறு பரப்புறதுக்கு. கெட்டது செய்யறதுக்கு அவ்வளோ பணம் விரயம் பண்ணுறாங்க லட்சக்கணக்கில். ஒவ்வொரு யூடியூபருக்கும் அவ்வளோ அவ்வளோ போகுதுன்னு கேள்விப்பட்டேன் நான். தப்பு ஜி, இது நம்ம மக்கள், எல்லாருமே நம்ம மக்கள் தான், தமிழ்நாட்டு மக்கள். இப்படியா தரம் கெட்டு இருப்பீங்க? யோசிங்க.